சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். அடியார்கள் மீது அன்பும் பக்தியும் கொண்டிருந்ததால் சிவபூதங்களின் தலைவராக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர். இவரையும் இவரது பெருமையும் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போமா? சேரநாடு என்று அழைக்கப்படும் மலைநாட்டில் திருசெங்குன்றூர் என்ற ஊரில் வேளாளராக அவதரித்தார் விறன்மிண்ட நாயனார். திருச்செங்குன்றூர் நீர்வளமும் நிலவளமும் மலைவளமும் நிரம்பி வேளாண்மைக்கு சிறந்ததாக விளங்கியது. விறன்மிண்டர் திருநீறும் ருத்ராட்சமும் அணிந்த சிவம் பரப்பொருளிடம் மாறாத பக்தி கொண்டிருந்தார். சிவனிடத்தில் மட்டுமல்லாது சிவனடியார்களிடத்திலும் பெரும் பக்தியும் மரியாதையையும் கொண்டிருந்தார். அவர் இறை வழிபாட்டிற்கு சிவாலயம் செல்லும் போது ஆலயத்தின் வெளிப்புறத்தில் இருக்கும் சிவனடியார்களை வணங்கி பின்னர் ஆலயம் சென்று இறைவனை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் சேரநாட்டு திருத்தலங்களை வணங்கிய பின் சோழ நாட்டு திருத்தலங்களை வழிபடும் நோக்கில் சோழ நாட்டிற்கு வந்திருந்தார் விறன்மிண்டர். ஒவ்வொரு திருத்தலமாக வழிபட்டு வந்த நிலையில் திருவாரூரை அடைந்தார் விறன்மிண்டர். திருவாரூரை அடைந்த அவர் முதலில் தேவாசிரியர் மண்டபத்தில் இருந்த அடியவர்களை வணங்கி மரியாதை செய்துவிட்டு கோவிலுக்குள் சென்று தியாகேசரை வழிபட்டார். பின்னர் மீண்டும் தேவாசிரிய மண்டபத்திற்குள் வந்து சிவனடியார்களிடம் அளவளாவிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சுந்தரர் வீதி விடங்கரை வழிபட வந்தார். தேவாசிரிய மண்டபத்தில் இருந்த சிவனடியார்களை மனதில் வழிபட்டுவிட்டு ஒதுங்கி சென்றார். அதனை கண்ட விறன்மிண்டர் அருகில் இருந்தோரிடம் யார் என விசாரித்தார். அவரும் ஆரூர் பெருமானின் அருளால் பரவை நாச்சியாரை மணந்து இங்கே இருக்குமாறு பணிக்கப்பட்டவர் சுந்தரர் நாயனார். இறைவனை வழிபட திருக்கோவிலுக்கு செல்கிறார் என்று கூறினார். இவ்வளவு பெரிய அடியார் திருக்கூட்டத்தை வணங்காது செல்கிறாரே, இவரே இப்படி சென்றால் அடியார்களிடம் யார் மதிப்புடன் நடப்பார்கள்? அடியார்களை மதிக்காமல் செல்லும் வன்தொண்டரை புறக்கணிக்கின்றேன் என்றார் விறன்மிண்டர். இனி நான் திருவாரூருக்கு வருவதில்லை என்று சபதம் கொண்டார். அது மட்டுமின்றி திருவாரூருக்கு சென்று வரும் சிவனடியவரின் காலையும் வெட்டுவேன் என்று கூறி ஆண்டிப்பந்தல் என்ற ஊரில் தங்கியிருந்தார். சிவபெருமான் விறன்மிண்ட நாயனார் மீது கருணை கொண்டு அவரின் பக்தியை உலகுக்கு தெரிவிக்க விருப்பம் கொண்டவராய் சிவனடியார் வேடம் தரித்து ஆண்டிப்பந்தல் வந்தார். பிறகு நாயனாரை சந்தித்தார். அடியவரே, நான் சிவத்தொண்டன். திருவாரூருக்கு சென்று என் ஈசனை தரிசிக்க வேண்டும். திருவாரூருக்கு செல்லும் வழி இதுதானே என்று விறன்மிண்ட நாயனாரை கேட்கவும் கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார், நீ திருவாரூருக்கா செல்கிறாய்? இரு, உன் இரு கால்களையும் வெட்டுகிறேனா இல்லையா பார் என்று அடியவர் வேடம் தரித்து வந்த சிவபெருமானை துரத்த ஆரம்பித்தார். இது என்னடா வம்பாக போய்விட்டது, நான் வழிதானே கேட்டேன் என்ற அடியவர் அவர் கையில் அகப்படாமல் வேகமாக ஓட ஆரம்பித்தார்.
விறன்மிண்ட நாயனார் துரத்த சிவனடியார் ஓட என்று இருவரும் திருவாரூருக்கே வந்து சேர்ந்து விட்டார்கள். இப்போது வேடம் தரித்த அடியவர் நின்று விட்டார். அதைக் கண்ட விறன்மிண்ட நாயனார், இத்தனை தூரம் ஓடிய நீங்கள் ஏன் இங்கு நின்று விட்டீர்கள் என்று வினாவினார். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? திருவாரூர் மண்ணை மிதிக்க மாட்டேன் என்று சபதம் செய்தீர்களே, ஆனால் தற்பொழுது நீங்களே இம்மண்ணை மிதித்து விட்டீர்களே என்று கேலி சிரிப்பு சிரித்தார். அப்போதுதான் விறன்மிண்ட நாயனார் தான் நின்று கொண்டிருப்பது திருவாரூர் என்பதை தெரிந்து கொண்டார். சிறிதும் தாமதிக்காமல் தன் கையிலிருந்த வாளால் தன் கால்களையே வெட்டி கொண்டார். உடனே சிவனடியார் உருவிலிருந்த சிவபெருமான் நாயனாரை தடுத்தாட்கொண்டார். இதனை கேட்ட சுந்தரர், இறைவனை வழிபடுவது எளிது, அடியவர்களை வழிபடுவது அரிது. அடியவர்களை வழிபட தகுதி மிகுதியானதாக இருக்க வேண்டும். அதனால்தான் அடியவர்களை நான் மனதிற்குள் வழிபட்டு ஒதுங்கி சென்றேன் என தியாகேசரை அடைந்தார். இறைவா, நான் அடியவர்களுக்கு அடியவனாகும் நிலையை எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தார் சுந்தரர். அதனைக் கண்ட விறன்மிண்ட நாயனார் மகிழ்ந்தார். பின் பல காலம் சிவ தொண்டுகள் புரிந்து இறுதியில் சிவனை அடைந்தார் மற்றும் சிவனாரின் பூதகணங்களின் தலைவரானார். விறன்மிண்டர் சுந்தரரையும் வீதி விடங்கரையும் புறக்கணித்ததால் திருத்தொண்டர் தொகையை சுந்தரர் பாடினார். பெரிய புராணம் என்னும் மரத்திற்கு திருத்தொண்டர் தொகை விதையெனில் விறன்மிண்டரின் செயல் அதற்கு மழை என்றால் மிகையாகாது. விறன்மிண்ட நாயனார் குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அடுத்த வீடியோவில் அமர்நீதி நாயனாரின் கதையை பற்றி பார்ப்போமா? வணக்கம்.